ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். நம்ம கர்ம வினை தீர்க்கும் ராஜயோக சாயி மந்திரின் அன்றாட தினசரி அன்னதானத்தை பற்றியும் இதர செலவுகள், திருப்பணிகள் அனைத்தும் தினமும் 4 கால ஹாரத்தியோடு நடைபெறுகிறது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம கர்ம வினை தீர்க்கும் ராஜயோக சாயி மந்திரில் குழுவில் எத்தனை பேர் இருக்கிறோம் அப்படின்னா 300 பேர் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போதைக்கு நிலவரப்படி 300 பேர் இருக்கிறோம். அந்த 300 பேருமே தினமும் நம்முடைய பாபாவின் தரிசனத்தையும் நம் பாபாவினுடைய அருளாசிகளையும் பெற்றுக்கொண்டு இருக்கிறது உண்மை சத்தியம். இப்போது எல்லா மதங்கள்லையுமே பார்த்திங்கன்னா சடங்குகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பாபாவினுடைய மார்க்கத்தில் சடங்கு அப்படிங்கிறது தினசரி சடங்காகவே அன்னதானம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. அதன் பேரில் நம்ம கோவிலில் தினசரி காலை மாலை, காலை மதியம், இரவு இந்த 3 வேளைகளிலுமே அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறிது சிறிதாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, நம்ம குழுவில் வாசம் செய்கிற அத்துணை பேரும் மாதா மாதம் ஒரு 200 ரூபாய் பாபா கோவிலுக்காக எடுத்து வைக்கிறோம். இப்போ மாதம் 10ஆம் தேதி எக்ஸாம்பிள் சம்பளம் வாங்கணும்னா, பாபா உங்களுக்காக ஒரு 200 ரூபாய் நாங்கள் எடுத்து வைக்கிறோம் பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுக்காக ஒரு 200 ரூபாய் மாதா மாதம் எடுத்து வைத்து கொடுத்தால் என்ன நடக்கும்ன்றதை நான் இப்போ உங்களுக்கு படிக்கிறேன். பாபா கோவில் தினசரி அன்னதானம் காலை மாலை இரவு, பூக்கள், விளக்குகள், எண்ணெய், விழா காலங்களில் பாபாவுக்கான வஸ்திரங்கள் மற்றும் பூக்கள், வெளிப்புற பந்தல் அமைப்புகள் மற்றும் மின்சார கட்டணங்கள், மெயின்டெனன்ஸ், அதாவது பாபா கோயிலுடைய மெயின்டெனன்ஸ், அபிஷேக பொருட்கள், யாக பொருட்கள், விழா காலங்களில் ஏற்படக்கூடிய மிக பெரும் 3 வேளையும் செய்யக்கூடிய யாகங்கள், தினமும் எண்ணெய் மிக அவசியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் விளக்குகளை ஏற்றுவதற்கு, விழா காலங்களில் மேடை பந்தல் அமைப்புகள், சமையலுக்கான காய்கறிகள், எண்ணெய்கள் மற்றும் அடுப்பு, கேஸ் இவற்றிற்கான செலவுகள் மற்றும் இந்த சமைப்பதற்கான விஷயங்களிலே ஏற்படக்கூடிய ஒவ்வொரு காய்கறிகளிலிருந்து எண்ணெய் பொருட்கள், பருப்பு பொருட்கள் எல்லாம் அரிசி முதல் கொண்டு நம்ம கொள்முதல் செய்ய வேண்டும். அப்போ தான் இப்போ நான் மேலே படித்த அத்தனைக்கும் செலவுகள் என்பது இருக்கிறது இல்லையா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பாபா கோவிலில் மாத மாதம் ஒரு 200 ரூபாய் செலுத்தினால் இத்தனையும் நாம் பர்ஃபெக்டாக கொண்டு போகலாம். அதே போல் இந்த 200 ரூபாய் செலுத்துபவர்கள் நம்ம பாபா கோவிலுடைய உறுப்பினர்களாக அவர்களுக்கு இந்த உறுப்பினருடைய ஐடி கார்ட்ஸ் எல்லாம் கொடுத்து விழா காலங்களிலே அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டு பாபாவின் பரிபூரண கூட்டு பிரார்த்தனை செய்யப்பட்டு அவர்கள் வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும் பாபா கோவிலிலிருந்து அனைத்து ஆசிர்வாதங்களும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த நிகழ்வுகள் இருக்கும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நம்ம கர்மவினை தீர்க்கும் ராஜயோக சாய் மந்திரில் இணைந்து ஊர் கூடி தேர் இழுத்தா தான் எல்லாரும் வருவாங்க. சாயம்மாவே மட்டுமே செஞ்சோம்னா தேர் மெதுவாக தான் நகரும். அத்தனை பேரும் சேர்ந்து தேரை இழுத்தோம்னா தேர் நிலைக்கு வந்துடும். அதுபோல் பாபா கோவில் அமைப்பு 3 மாடிகளாக அன்னதான ஹால், தர்பார் பாபா மற்றும் தியான ஹால் 3 ஹாலும் நமக்கு கட்டப்பட்டு மிகச்சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதில் எல்லாரும் இணைந்து ஊர்கூடி தேர் இழுப்போம். அனைவரும் இந்த மாதம் இப்போ நம்ம 13ஆம் தேதியில் இருக்கிறோம் செப்டம்பர். நான் உங்களுக்கு ஸ்கேன் கோடு கொடுக்குறேன். இந்த மாதத்திற்கான பாபாவின் தட்சணை 200 ரூபாய். ஏன்னா நிறையாலாம் போடலை, ஏன்னா நிறையாலாம் நம்மளால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. ஒரு 200 ரூபாய்னா பெட்ரோல் செலவு மாதிரி, ஒரு வண்டிக்கு ஒரு 2 நாளைக்கு வரக்கு ஒரு 200 ரூபா பெட்ரோல் அடிக்கிறோம், அது 2 நாளில் போயிடுது. இது 30 நாள், 30 நாள். இப்போ வசந்தான்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னா 30 நாளைக்கும் அவங்க வந்து ஒரு 200 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த அன்னதானம் சாப்பிட்டு அந்த மக்கள் எல்லாரும் வாழ்த்துற வாழ்த்துக்கள் அந்த வசந்தாங்கிற அம்மாவுக்கும், அதாவது நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அந்த வசந்தாங்கிறவங்களுக்கு எப்படி போய் சேருதோ அது போல் நம்ம குரூப்பில் இருக்கிற அத்துணை பேர்களும் நீங்கள் இந்த திட்டத்திலே கலந்து கொண்டு மாதா மாதம் பாபாக்குன்னு ஒரு 200 ரூபாய் எடுத்து வைத்து இந்த திட்டத்திலே இணைந்து நாம் அன்னதான திட்டம், திருப்பணி திட்டம், நன்கொடை திட்டத்திலே பாபா நம்ம இணைச்சிக்கிட்டோம்னா மென்மேலும் நீங்கள் கொடுக்கறத விட பெறுவது ஜாஸ்தியாக இருக்கும், பெறுவது அதிகமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி 13ஆம் தேதி இன்றிலிருந்தே நீங்கள் இந்த மாதத்திற்கான 200 ரூபாயை அனுப்பலாம். கண்டிப்பாக வரக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் நம்முடைய பாபா கோவிலின் திருப்பணி வளர்ச்சிக்கும் மற்றும் அன்னதான நிகழ்வுகளுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டு அனைவருக்கும் காலை, மதியம், இரவு அன்னதானம் வழங்கப்படும். 4 ஹாரத்திகள் விழா காலங்களில் அனைத்தும் செயல்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் பாபா கணக்கு வச்சு உங்களுக்கு பன்மடங்காக திரும்பி தருவார் என்பது சத்தியம், உறுதி. இதில் இணைந்து கொண்டு அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம்.